அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா பூஜை ஜாமானுக்கெலாம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு கார்த்திகை தீபம்ல, கார்த்திகை தீபத்துக்கு காலையில் அம்மாவுக்கு டைம் இருக்காது.
ஆ,
அதனால இப்பயே செஞ்சு வச்சுட்டோன்னா நாளைக்கு ஈஸியாக இருக்கும் சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கு தான் இப்பயே வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரி, ரெடி பண்ணுறேன் இப்பயே.
பழைய விளக்கு தான் இருக்கு, புது விளக்கு எங்க அப்போ வாங்கினது?
இப்போ வாங்கின விளக்குலாம் அம்மா தண்ணியில் போட்டு ஊற போட்டு வச்சுருக்கேன்.
ஏன் தண்ணியில் போட்டிருக்கீங்க?
தண்ணியில் போட்டால் தான் அந்த எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். நாளைக்கு புது விளக்குல வந்து எண்ணெய் இழுக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்துட்டு புது விளக்கு வாங்கினா ஒரு நாள் தண்ணியில் போட்டு வைக்கிறது நல்லது. அப்போ எண்ணெய் கம்மியாக தான் இழுக்கும். அதுக்கு தான் அம்மா தண்ணியில் போட்டு வைக்கிற விளக்குங்கெல்லாம்.
ம்.
அதனால் ஊற ஊற வந்துட்டு அந்த எண்ணெய் இழுக்காமல் இருக்கும்.
இது பீங்காவா?
அது பீங்கான்.
பீங்காலே விளக்கு இருக்கு.
கிஷோர், இந்த விளக்கு இதெல்லாம் கொஞ்சம் கிட்ட தள்ளி வை. ஆமாங்க, அதை எடுங்க. இந்த விளக்கெல்லாம் இங்கே எல்லா விளக்கையும் கிட்ட எடுத்து வை. அதுமா பித்தளை விளக்கெல்லாம் எடுத்து வை.
இந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். நாளைக்கு கார்த்திகை தீபத்துக்கு இப்போயே நான் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். காலையில் கோயிலுக்கு போகிற வேலை இருக்குது, அதனால தான் இப்பயே செஞ்சு வச்சுருவோம் அப்படின்னுட்டு செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா விளக்கும் நிறையா இருக்குது மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு. நீங்களாம் என்ன பண்ணீங்க?
இவ்வளோ விளக்கு நாளைக்கு ஏற்றுவோமாம்மா?
எல்லா விளக்கும் ஏற்றணும் நாளைக்கு. இதை நிறைய விளக்கு தான் நீ ஏற்ற சொல்லுவேன் எப்பயுமே.
இப்போ ரொம்ப நிறையா இருக்க மாதிரி தோணுது.
நேற்று
போன வருஷத்தோட இந்த வருஷம் நிறையா இருக்க மாதிரி இருக்கு.
வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அங்கே இருக்கே. போன வருஷம் வாங்கினதே அங்கே இருக்குது இன்னும்.
இன்னும் இருக்காமா?
நிறைய இருக்குது.
இப்போ இந்த வருஷம் நிறைய கொளுத்த போகிறோம், கொளுத்த போகிறோம்.
பாய்.
பாய், நாளைக்கு பார்க்கலாம்.